கலியன் அனுபவம். மலைநாடு திவ்ய தேசம். கஜேந்திர ஆழ்வான் துன்பம் அடையாதபடிக்கு அருள் புரிந்து முதலையை இரு துண்டமாக்கி ஆக்கினவன், நித்தியசூரிகளுக்கு தலைவனானவன். அப்படி தன்னை ஆசிரித்தவர்களான ஆசிரிதர்களுக்கு ரட்சிப்பதையே ஸ்வபாவமாக கொண்டு எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் திருநாவாயுளானே என்று திருநாவாயிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை மங்களாசாசனம் செய்கின்றார். தூவாய புள்ளூர்ந்து வந்து துறைவேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானே. தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாயுளானை நரையூரில் கண்டேனே. நாவாயுளே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை திருநறையூரிலே கண்டேன் என்று அழகாக நமக்கு சொல்றார். தூவாய, தூ ஆய பரிசுத்தமான வாயை உடையவரான புல் பெரிய திருவடி, வேதஸ்வரூபமான பெரிய திருவடி வாகனமாக கொண்டு, அதையே வாகனமாக கொண்டு மடுவின் கரையிலே வந்து சேர்ந்து கஜேந்திர ஆழ்வானினுடைய துயரை எல்லாம் தீர்க்கும் படிக்கு, அவர் துன்பப்படாதபடிக்கு அருள் புரிந்தான், நல்கினான். முதலை துணித்தான், முதலையை இரு துண்டமாக்கினவன், அதை ஒழித்தவன் தேவாதி தேவன், நித்தியசூரிகளுக்கும் தலைவனானவன், செங்கமல கண்ணான், செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களை உடையவனை நாவாயுளானை, திருநாவா என்னும் திருப்பதியில் எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை நான் எங்கு கண்டுகொண்டேன்? திருநறையூரிலே நான் கண்டுகொண்டேன் என்று சொல்றார். எம்பெருமானினுடைய திருவடிகளிலே தாமரை பூவை சமர்ப்பிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்த அந்த முதலையினுடைய துயர் தீர்க்க நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய், என்னுடைய இடரை நீக்காய் என்று பிரார்த்தித்த அந்த யானையினுடைய இடரை தீர்க்கும்படியாக வந்தவன். எப்படி வந்தான்? அரை குலைய தலை குழைய புள்ளின் மீது ஊர்ந்து வந்தான். ஆபத்து காலத்திலே உதவ வேண்டும் என்பதனாலே இடரை தீர்ப்பதற்காக பெரிய திருவடியின் மீது அந்த பொய்கை கரைக்கே எழுந்தருளி ஆழி தொட்டானைன்னு ஆழியாலேயே அந்த கஜேந்திரன் பட்ட துன்பம் ஆர் இடர், அந்த இடர் போகும்படிக்கு செய்தவன் அவன் யார்? அவன்தான் தேவாதி தேவன். ஆதி மூலமே என்று சொன்னதனாலே, நீயே பரபிரம்மம் நாராயணன் அப்படின்னு சொன்னதனாலே தேவாதி தேவனானவனே வந்தான். அப்படி அவன் பரத்வத்தை உடையவன் என்று எதனாலே காட்டுறார்? செங்கமல கண்ணானை புருஷோத்தமன் புண்டரீக நயனம் என்பதை கொண்டிருக்கக்கூடியவன் அப்படிங்கறதுனாலே பரமபதத்தை விட்டு திருநாவாயிலே வந்து எழுந்தருளி இருக்கிறான் எம்பெருமான். இன்னும் தன்னுடைய அடியார்கள் படக்கூடியதான கஜேந்திரனை போலே அடியார்கள் படக்கூடியதான இடரை ஒழிப்பதற்காகவே பரமபதத்தை விட்டு திருநாவாயிலே வந்து எழுந்தருளி இருக்கான்னு சொன்ன பொழுதிலும் திருநாவாயும் பரமபதம் போலே தூரமாக இருக்குமோ அடியார்கள் வந்து நம்மை சேவிப்பதற்கு அப்படிங்கறதுனாலே அதையும் விட்டு திருநறையூரிலே வந்து எழுந்தருளி இருக்கின்றான் எம்பெருமான் என்று இங்கே காட்டுறார். ஆக சேவை சாதிக்கும்படிக்கு நின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமான் தன்னை முற்றூட்டாக காட்ட நானும் முழுவதுமாக அவனுடைய அனுகிரகத்தாலே கண்டு அனுபவித்தேன். தூவாய அப்படிங்கிறத தூ ஆயனும் பிரித்துக் கொள்ளலாம். வேதஸ்வரூபமான வேதஸ்வரூபியாகையாலே ஸ்வத பரிசுத்தனான பெரிய திருவடியை கொண்டு வந்தார். அப்படி இன்றும் நமக்கு அங்கே பெரிய திருவடியே பிரசித்தம் திருநறையூரிலே. இன்றும் கருட சேவை அப்படிங்கிறது பிரசித்தமா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அப்படி பரமபதத்திலிருந்து திருநாவாய்க்கு வந்து திருநாவாயிலிருந்து திருநறையூரிலே வந்து சேவை சாதிக்கின்றான். எம்பெருமானை நான் கண்ணார கண்டுகொண்டேன் என்று திருநாவாயிலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை மனசார அனுபவித்து திருநறையூரிலே கண்டு அனுபவித்து நாமும் காணும்படிக்கு இந்த பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கிறார். அடுத்த திவ்ய தேசம் மலநாடு திவ்ய தேசம். பவளத்திரள் போன்றவனே, தொண்டர்கள்லாமும் பருகும்படியான இன்னமுதான கனியானவனே, உன்னை நான் கண்டுகொண்டேன். இங்கே விளக்கு போல் எழுந்தருளி இருக்கக்கூடியவனான உன்னை திருமூழி களத்திலே கண்டுகொண்டேன் என்று சொல்றார். அருமையான பாசுரம். பணியை பரங்குன்றின் பவளத்திரளே முனியே திருமூழி களத்து விளக்கே இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்து ஒழிந்தேனே. பணியை பணிகள் சூழ்ந்திருக்கும்படியான பரங்குன்று சிறந்த ஹிம பர்வதத்தில் உள்ள திருப்பிரிதியிலே எழுந்தருளியிருக்கின்ற பவளத்திரளே, பவளங்களினுடைய கூட்டம் போன்றவனே. இப்ப திரள்னா கூட்டமா சேர்ந்திருக்கு. அப்படி பவளமே திரண்டது போலே அழகா இருக்கக்கூடியவன் திருப்பிரிதியிலே. முதல்ல நாம் கல்யாண அனுபவம் சேவிக்க ஆரம்பிக்கும் பொழுது திருப்பிரிதியை அனுபவித்தோம். அதை இங்கே மறுபடியும் காட்டிக் கொடுக்கிறார். அப்படி ஹிம பர்வதத்திலே பவள திரளே சேர்ந்தது போலே அழகா இருக்கக்கூடியவனே, முனியானவனே, அடியாயினுடைய நன்மைகளையே எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவனே, திருமூழி களம் என்கின்ற திவ்ய தேசத்திலே விளக்கு போலே விளங்குபவனே, இனியாய் பரமபோக்கியனானவன், தொண்டரோங்கள் பருகு இன்னமுதாய கனியே, தொண்டரோமான நாங்கள் உன்னை பருகும்படிக்கு பானம் பண்ணுவதற்கு ஏற்றதான இனிய அமிர்தம் போனவனே, கனி போன்றவனே, உன்னை கண்டுகொண்டேன், உன்னை சேவித்து நான் உய்யும்படியான வழியை பெற்றேன் அப்படின்னு காட்டுறார். பனி மிகுந்திருக்கக்கூடியதான ஹிம பர்வதத்துல பவள கூட்டங்கள் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு சேராத சேர்த்தி. அதுபோல எப்பொழுதும் எம்பெருமானுக்கு இந்த அகட்டித கட்டண ஆச்சரியமான சேட்டிதங்கள்லாம் செய்யும்படியான ஒரு சக்தி வாய்ந்தவன் அப்படிங்கறதுனாலேயும் இந்த இடத்துல காட்டுறார். அப்படி பவள திரள் போன்று எழுந்தருளி இருக்கக்கூடியவனான எம்பெருமான் தான் திருப்பிரிதியிலே எழுந்தருளியிருக்கான். திருப்பிரிதியிலே சேவை சாதித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் தான் விளக்கு போலே ஸ்வயம் பிரகாசகமாய் விளங்கக்கூடியவன், ஞான ஸ்வரூபமாய் இருக்கக்கூடியவன். அழுக்கு படிவது, புகை படிவது, எண்ணெய் விடுவது, திரி போடுவது அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே இல்லாத ஸ்வயமாகவே ஒளி வீசும்படியான ஞான ஸ்வரூபமான விளக்கு போன்றவன் திருமூழிக்களத்திலே எழுந்தருளி இருக்கின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமான் தான் அடியவர்களுக்கு எப்பொழுதும் தேனும் பாலும் கண்ணலும் அமுதும் தித்திக்கும்படியான பானம் போன்றும் பரமபோக்கியனாய் இருக்கக்கூடியவன். அப்படி பரமபோக்கியமாய் தன்னை அவன் அடியார்கள்லாம் அனுபவிக்கும்படிக்கு இன்னும் எழுந்தருளி இருக்கின்றான். அவனை நான் கண்ணாரக் கண்டேன், கண்டு உய்ந்து ஒழிந்தேனே, உய்வு பெற்றேனே என்ன சொல்றார். மலைநாட்டு திருப்பதிகளிலே இது 13வது திவ்ய தேசம். நம்மாழ்வாராலேயும் பாடப்பெற்ற திவ்ய தேசம் என்பது இதனுடைய சிறப்பு. அதே திவ்ய தேசத்திலே மிக ஆச்சரியமான அழகான பாசுரம் திருமூழிக்களத்து பாசுரத்தை மறுபடியும் அனுபவிப்போம். எம்பெருமானை யானை போலே என்று ஆழ்வார் சொல்றார். எம்பெருமானை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ண உடனே, துதித்த உடனே எம்பெருமான் கேட்கின்றான், நாம் யானை என்று சாஸ்திரங்கள் மூலமாக நீர் தெரிந்து கொண்டீரா, அல்லது ஒரு ஆச்சாரியன் மூலமாக நீர் தெரிந்து கொண்டீரா? எதனாலே என்னை ஆனை என்று சொல்றீர் அப்படின்னு திருவுள்ளமாக கேட்க, நீர் யானை போலே என்பதை நீர் உகந்தருளின தேசங்கள் மூலமாக கண்டறிந்தேன் அப்படின்னு சொல்றார். உலகமேத்தும் தென்னானாய் என்று தொடங்கி குணபால மதயானாய், உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் அப்படின்னு சொல்றார். திருமூழிக்களத்து விளக்கானாய் முதலானாய்ன்னு காட்டுறார். திருமங்கை மன்னன் தான் கட்டி வைத்திருக்கும் 4 திக்கஜங்களை கூறுகின்றார். 4 பக்க திக்கஜங்களை இந்த இடத்துல சொல்றார் திருமங்கை ஆழ்வார். உலகமேத்தும் தென்னானாய், உபய விபூதியும் வந்து அடையும்படி தெற்கு திருமலையிலே திருமாலிரும் சோலை மலையிலே நின்றருளினவனே. தெற்கு திருமலைன்னு சொல்லக்கூடியதான திருமாலிரும் சோலையிலே வந்து யானை போலே எழுந்தருளி இருக்கக்கூடியவனே. இந்த மலையை சுற்றி தெற்கில் உள்ளவர்கள் மாத்திரம் வாழ்ச்சி பெறுவதோடும் அல்லாமல் வலம் செய்யும் வானோர் மாலிரும் சோலை என்று சொல்றபடி ஆழ்வார் வாக்குப்படிக்கு நித்தியசூரிகளும் தங்களுக்கு பரமபதத்தில் கிடைக்காத நீர்மை குணம் முதலான சிறப்புகள்லாம் இங்கே வந்து உண்ணும்படியாக அனுபவிக்கும்படியாக எம்பெருமான் இங்கே எழுந்தருளி இருக்கின்றான். அதனாலே தெற்கு திக்கிலே ஆணை போன்று எழுந்தருளி இருப்பவனே என்று சொல்றார். ஆக உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய், வடக்கு திக்கிலே ஆனை போலே இருப்பவனே, அங்கு போலே உபய விபூதியும் வந்து அடையும்படிக்கு இங்கும் சொல்றது. தெற்கு திருமலையிலே நித்தியசூரிகளாமும் வந்து அடையும்படிக்கு இங்கேயும் வந்து எழுந்தருளி இருக்கிறாராம். வானவர் வானவர் கோனோடும் சிந்துவு மகிழும் திருவேங்கடமே என்றும் எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்றும் மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் என்கின்ற பாசுரம் மூலமாகவும் நித்தியசூரிகள் பிரம்மன் முதலான தேவர்கள் எல்லோரும் வந்து ஒருபடிப்பட வாழும்படியாக நின்றருளுகின்றான் இங்கே திருவேங்கடத்திலே. அதனாலே வடவானாய், தென்னானாய் வடவானாய், குணபாலானாய் குடபாலானாய், மேற்கு திக்கிலே பெரிய பெருமாளாகிற ஆனையைப் போலே இருக்கக்கூடியவனே, கீழே சொன்ன ஆணைகளைப் போலே நின்ன திருக்கோலத்திலே நின்று சேவை சாதிக்காமல் மேற்கு திக்கிலே ஒரு மதம் கொண்ட யானையை போலே சேவை சாதிக்கிறானாம். அதுவும் எப்படி சாய்ந்து, ஒரு மதம் கொண்ட யானை சாய்ந்தால் எப்படி இருக்குமோ அது போல சேவை சாதிக்கிறானாம். எப்படி வன்பெரும் வானகம் உய்ய அமரர் உய்ய மண்ணுய்ய மனுஷர் உய்ய என்று சொல்றபடிக்கு எல்லா உலகங்களும் வாழ்ச்சி பெறும்படிக்கு இந்த கோவிலிலே வந்து அரங்கன் கண் வளர்ந்தருளுகின்றான். அதனாலே குடபாலானாய் குணபால மதயானாய், கிழக்கு திக்கிலே எழுந்தருளியிருக்கும் மதங்கொண்ட யானையைப் போலே இருக்கக்கூடியவனே என்றும் நாதமுனிகளிடம் ஆளவந்தாரிடமும் தமக்குண்டான அபிமானத்தினாலும் காட்டு மன்னாருடைய வடிவழகையும் மதிப்பையும் நிலையழகையும் நோக்கி உடையவர் குணபால மதயானாய் அப்படிங்கிறதுக்கு பொருளாக காட்டு மன்னார் குடியை சொல்லுவாராம். ஆனால் காட்டு மன்னார் கோவில் 108 திருப்பதிகளிலே இல்லை அப்படிங்கறதுனாலே திருத்தீயம் கிருஷ்ணம் நகரம் அப்படின்னு இந்த கஷேத்திரத்தை சொல்றோம். 5 கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் அப்படின்னு பிரசித்தம். அதுல மூன்றாவது நகரமான திருக்கண்ணபுரத்தை சொல்றார். கண்ணங்குடி, கண்ணமங்கை, கண்ணபுரம், கோவலூர், கண்ணன் கவித்தலம் அப்படிங்கறதுனாலே இந்த 5 கஷேத்திரங்களிலே, பஞ்சாரண்ய கிருஷ்ண கஷேத்திரங்களிலே, பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்களிலே இது மூன்றாவதான கஷேத்திரம். 5 கிருஷ்ண கஷேத்திரங்களிலே மூன்றாவதாக புராணங்கள் சொல்லப்படுறதுனாலேயும் கருவறை போல் நின்னானை கண்ணபுரத்து அம்மானை கண்டாள்களோ கண்ணபுரம் ஒன்றுடையானுக்கு அடியேன் ஒருவருக்கு உரியேனோ அப்படிங்கறதும் கத்தார் சேர் கண்ணபுரம் அப்படின்னு சொல்றதுனாலே திருமங்கையாழ்வார் அந்த திவ்ய தேசத்திலே மிகவும் மண்டி இருக்கிறதுனாலேயும் திருக்கண்ணபுரத்தை கிழக்கு திக்கில் ஆனையாக அருளி செய்வதை நாம் இங்கே கொள்ளலாம். ஆக ஆழ்வார் கிழக்கு திக்கிலே ஆனை போல எழுந்தருளி இருக்கிறான் அப்படின்னு சொல்றத திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை சொல்றது போலே நாம் இங்கே கொள்ளலாம். அப்படி தெற்கு திக்கிலே, வடக்கு திக்கிலே, மேற்கு திக்கிலே, கிழக்கிலேயும் ஆணை போலே கம்பீரமாய் எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை நீயே எனக்கு பிராபியமும் பிராபகமுமாக ஆவாய்ன்னு சொல்றார். எம்பெருமான் திருவுள்ளமாக கேட்கிறான், நாம் தான் பிராபியமும் பிராபகமும் என்று உணர்ந்தீர் என்றால் நாம் அருளும் உமக்கு உம்மிடத்திலே ஒரு கைமுதல் இல்லை என்றும் சொன்னால், நம்மிடத்திலே சரணாகதியும் பண்ணிவிட்டீர் அப்படின்னு சொன்னால், நாம் அருளும் போது அருளட்டும், எம்பெருமான் அருளும் போது அருளட்டும் அப்படின்னு காத்திருக்க வேண்டியதுதானே. பின்பு எதற்காக வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணுகின்றீர் மறுபடியும்னு கேட்டா, ஏழையேன் ஏழையேனே உன்னை காண வேண்டும் என்ற ஆசையினால் வந்து அடியேன் மறுபடியும் அடிபணிந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அப்படி முன்னானாய் உலகமேத்தும் முன்னானாய் பின்னானாரும் வணங்கும் சோதி, எல்லோரும் உலகமேத்தும் உலகம் மூன்றுடையாய்னு சொல்றது போல அத்தனை உலகங்களுக்கும் ஆதியானவன் பின்னானாரும் வணங்கும்படியாக திருமூழிக்களத்திலே எழுந்தருளியிருக்கின்ற முதலானவன் எம்பெருமான் அப்படின்னு திருமூழிக்களத்து திவ்ய தேசத்தையும் இங்கே காட்டுறார். திருமூழிக்களத்திலே தன்னுடைய ஸ்வரூப ரூப குணாதிகளை எல்லாம் ஆழ்வாருக்கு காட்டிக் கொடுத்து தானே முதலானவன் என்பதையும் காட்டிக் கொடுக்க ஆழ்வார் அனுபவித்து எப்பொழுது உம்முடைய திருவடியை பெறுவேன், கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோன்னு ஆழ்வார் சொல்றபடிக்கு அடியேனை ஏத்துக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். அப்படி அழகா இன்று திருமாலிருஞ்சோலை, திருவரங்கம், திருவேங்கடம், திருக்கண்ணபுரம், திருமூழிக்களம் என்று இந்த பாசுரத்திலே மிக அழகாக திருமங்கையாழ்வார் காட்ட நாமும் கண்டோம். அடுத்த திவ்ய தேசம் அடுத்த பதிவிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.